தடங்கம் கிராமத்தில் உள்ள தனியார் நூல் மில் முன்பு C I T U district textiles mill workers union தொழிற்சங்கம் சார்பில் மே தின விழா கொண்டாடப்பட்டது. தருமபுரி மாவட்டம் தடங்கம் கிராமத்தில் உள்ள தனியார் நூல் மில் முன்பு C I T U Dharmapuri district textiles mill workers union தொழிற்சங்கம் சார்பில் மே தின விழாவையொட்டி சங்க கொடியேற்றி தொழிலாளர்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு கிளை தலைவர் கோவிந்தராஜ் தலைமை தாங்கி சங்க கொடியினை ஏற்றி வைத்து தொழிலாளர்களுக்கு இனிப்பு வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகி கண்ணதாசன், கிளை செயலாளர் பழனிசாமி மற்றும் வெங்கடேசன், மாரியப்பன், சுரேஷ்பாபு, மாணிக்கம், பாலகிருஷ்ணன், தொழிற்சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். தாழவிடோம், தாழவிடோம். நீங்கள் மே தின தோழர்களே, வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். மாநகரிலே குண்டுகள் மார்பை பிளந்த போதும், குண்டாந்தடிகள் தாக்கிய போதும், செங்கொடியை உயர்த்தி பிடித்த
அதான் போடுறேன்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். தாழவிடோம், தாழவிடோம். நீங்கள் மே தின தோழர்களே, வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.